Maars media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எனதருமை மீனராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா 2025ஆம் ஆண்டு march மாத ராசி பலன். இந்த march மாதம் எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கு, எந்தெந்த கிரகங்கள் மூலமா நீங்க கவனமா இருக்கணும், பரிகாரமா என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், இந்த மாதம் முழுவதும் சொல்ல வேண்டிய ஸ்லோகம் என்ன அப்படிங்கிறத பத்திலாம் நம்ம இப்ப தெளிவா பார்ப்போம். முதல்ல உங்களது சுகாதிபதியும் களத்திராதிபதியுமான புத பகவான் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஜென்மராசியில இருக்கார். ஜென்மராசியில அவர் நீச்சம், பரவாயில்லை. இருந்தாலும் ஜென்மராசியில இருக்கும்போது ஓரளவுக்கு உங்களுக்கு சில நன்மைகள், படிக்கிற குழந்தைகள் ஓரளவுக்கு நல்லபடியாக படிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்புகள் இருந்தாலும் கவனச்சிதறல்கள்லாம் இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் அப்படியே மீட் அவுட் பண்ணி அதெல்லாம் ஒதுக்கிட்டு நல்லா படிக்கணும். சரியா? 18/3/2025 முதல் இந்த புத பகவான் வக்ரகதியில விரயஸ்தானத்துக்கு வந்துடுவார். விரயஸ்தானத்துக்கு வர்றது பரவாயில்லை, ஏன்னா செலவுகள் நல்ல செலவுகளாகத்தான் வரும். புதன் அறிவுத்திறன், அதாவது படிக்கிற குழந்தைகளுக்கு இன்னும் மேற்கொண்டு படிக்கணும், அங்கே படிக்கணும், இதை படிக்கணும், அந்த டிகிரி படிக்கணும், இல்லை இது இந்த கோர்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணமெல்லாம் அந்த குழந்தைகளுக்கு நல்லபடியாக வரும். அதனாலேயே கொஞ்சம் செலவுகள் இருக்கும், அதெல்லாம் பற்றி கவலைப்படாதீங்க. செலவு பண்ணால் தான் படிப்பு நல்லபடியாக வரும். சரியா? நல்லா படிங்க, கண்டிப்பாக ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கு, தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவாளுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு செய்தி, நல்ல முன்னேற்றம் அருமையாக வந்து சேரும். அடுத்தபடியாக உங்கள் ராசிநாதனும் ஜீவனாதிபதியுமான குரு பகவான் எங்கே இருக்காருன்னா சகாயஸ்தானமாகி மூன்றாம் இடத்துல இருக்கார். மூன்றாம் இடத்துல இருந்துட்டு பிரச்சனை தான். ரெண்டாம் இடத்துல இருந்த போதே கொஞ்சம் ஓரளவுக்கு ஒரு டென்ஷன் இருந்தாலும் ஓரளவுக்கு சமாளிச்சிங்க. ஏன் அப்படின்னா ரெண்டாம் இடம்ங்கிறதுல உங்கள் ராசி மேஷராசி, மேஷராசியில் குரு இந்த சனீஸ்வரனோட மூணாம் பார்வையே விழுந்திருந்தது. அதனாலேயே உங்களுக்கு கொஞ்சம் டென்ஷன் இருந்தது. ஆனால் இப்போ ஓரளவுக்கு அந்த மூன்றாம் இடம்ங்கிறது பரவாயில்லை. ரிஷபராசியில் ஓரளவுக்கு உங்களுக்கு சில நன்மைகள். என்ன ஒன்று, இளைய உடன் பிறப்புகள் கொஞ்சம் உங்களுக்கு போக்கு காமிச்சிட்டு இருக்காங்க, சாக்கு போக்கு காமிச்சிட்டு இருக்காங்க. அப்படியே இந்த என்னை கண்டுபிடி, என்னை கண்டுபிடி அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு டென்ஷன் உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் அப்படியே குடும்பத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்ததுனாலே உங்களுக்கு சில நன்மைகள் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். அதேமாதிரி அரசியல்வாதிகள்லாம் பேசுகிற வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும், மேடை பேச்சுகளில். சரியா? இருந்தாலும் இந்த குருவோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல இருந்துட்டு ஐந்தாம் பார்வை உங்களோட களத்திர ஸ்தானத்தை பார்க்குறாரு. ஸோ வாழ்க்கை துணை உங்களுக்கு ஓரளவுக்கு ஆதரவாக இருப்பாங்க, நண்பர்கள் ஆதரவாக இருப்பாங்க, கூட்டாளிகள் ஆதரவாக இருப்பாங்க. அடுத்தபடி ஏழாம் பார்வை உங்களோட பாக்கியஸ்தானத்தை பார்க்குறாரு. அற்புதம். தந்தையார் ஆதரவாக இருப்பார், ஃபுல் சப்போர்ட். தந்தையார், தந்தை வழி உறவினர்கள், மூத்த உடன்பிறப்பு, இவங்கெல்லாம் ரொம்ப உங்களுக்கு அனுகூலமாக இருக்காங்க. அதை பற்றியே கவலைப்படாமல் நல்லா படிங்க மாணவர்கள். அதேமாரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்க நல்லா சின்சியராக வேலை செய்யுங்க. தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்க எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருங்க. சரியா? அடுத்தபடியாக ஒன்பதாம் பறவை உங்களோட லாபஸ்தானத்தை பார்க்குற. லாபம் அப்படின்னாலே கண்டிப்பாக ஒரு லாபம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எப்படி கிடைக்கும்? நல்லபடியாக உழைக்கணும், கண்டிப்பாக உழைப்பீங்க. மீனராசியெல்லாம் வந்து குழப்பத்தில் இருந்தால் கூட உங்களுக்கு அறிவு வந்து அதிகமாகவே வேலை செய்யும். அதனாலே உங்களுக்கு வேண்டிய உயர்வுகள் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்குங்க. அடுத்தபடியாக 3, 8 கூடிய அதிபதி சுக்கிர பகவான் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஜென்மஸ்தானத்துல உச்சமடைந்து ராகுவுடன் இணைந்து சஞ்சாரம் பண்ணியிருக்கார். ராகு வந்தவுடனே உங்களுக்கு ஏகப்பட்ட குழப்பங்கள் மனசுல. ஏன்னா ஜென்மராசியில ராகு இருந்தாலே டென்ஷன் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் இந்த இடத்துல சுக்கிரன் உச்சமடைந்து அவரும் இருக்கிறதுனால உங்களுக்கு பிரம்மாண்டமான ஒரு கற்பனை உலகத்துல இருப்பீங்க. அதெல்லாம் நிஜத்துல கொண்டு வரணும். புரியுதா? எப்படி உத்தியோகத்துல இந்த வேலையை செஞ்சா நமக்கு இந்த ஒரு உயர்வு கிடைக்கும் அப்படின்னு பிரம்மாண்டமா உட்காந்து தூங்கி நினைக்கிறது தப்பு. அதை செஞ்சு காமிங்க, உங்களுக்கு உயர்வுகள் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். அதே மாதிரி தொழில் வியாபாரத்துலையும் கல்லால் படுத்து தூங்கிட்டு கனவு கண்டுட்டு நிறைய கட்டுக்கட்டா பணத்தை என்ற மாதிரி நினைச்சிருந்தாக்கா பணம் வந்துருமா? முடியாது. அப்போ உழைக்கணும், கடுமையாக உழைச்சிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த சுக்கிர பகவான் உச்சமடைந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு ராகுவுடன் இணைந்து ஒரு பெரிய இந்த மாற்றத்தை கொடுப்பார். ஏன்னா ராகு வந்து யோகக்காரகன், என்ன சுக்கிரன் சந்தோஷக்காரகன். யோகமும் சந்தோஷமும் சேர்ந்தா ஜாலியோ ஜிம்கானா, சந்தோஷமா உழைங்க, சந்தோஷமா ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு அற்புதமாக வந்து சேரும். அடுத்தபடியா உங்களது தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியும் பாக்கியாதிபதியுமான செவ்வாய் பகவான் 4ஆம் இடத்துல இருக்கார். 4ஆம் இடம் அப்படிங்கும் போதே கொஞ்சம் ஓரளவுக்கு டென்ஷன் இருக்கும். ஆனால் அதே சமயம் கொஞ்சம் பரபரப்பாக இருப்பீங்க. உறவினர்கள் ஆதரவாக இருப்பாங்க. எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக இருக்கும். வெளியூரில் வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். அதேமாரி இந்த நேரத்தில் வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்க போட்ட திட்டமெல்லாம் வெற்றி அடையும். ஏன்னா 4ஆம் இடம் அப்படிங்கும்போது சுகஸ்தானம், உங்களோட சுகத்துக்கு குறைவில்லாமல் இருக்கும். அதனால நல்லபடியான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். தனவரமும் கிடைக்கும். தந்தையார் ஆதரவாக இருப்பார், தந்தை வழி உறவினர்கள், அதேமாரி பிதுரார்ஜித சொத்துக்கள் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் அன்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு அருமையாக கிடைக்கும். அடுத்தபடியாக பகைருண ரோகாதிபதி சூரிய பகவான் உங்களுக்கு முக்கியமான இவரே தான். அவர் தான் இந்த சூரிய பகவான் உங்களுக்கு பெரிய ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கார். அவர் இருக்கிற இடத்துல தான் நம்ம அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்கணும். ஆனால் அவர் தான் உங்களுக்கு ஒரு தைரியத்தை கொடுத்துட்டு இருக்கார். என்ன அந்த பகிர்வுணர் ரோகாதிபதி சூரிய பகவான் எங்க இருக்காருன்னா 12ஆம் இடமாகிய விரயராசியில இருக்கார். யாரோட 11, 12 குடைய அதிபதி, லாபாதிபதி, விரயாதிபதி சனீஸ்வர பகவானோட சேர்ந்து இருக்கார். ரெண்டு பேரும் சேர முடியுமா? சேரக்கூடாது. ஆனால் சேர்ந்து தான் ஆகணும். அதெல்லாம் வந்து 12 கட்டத்தில் அப்படியே மாறி மாறி போய் சேர்ந்து தான் ஆகணும் ஒரு இதில் கட்டத்தில். சரியா? என்ன இப்போ நம்மளே பார்த்தீங்கன்னா உலகம் உருண்டை, நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் முழிச்சுக்க மாட்டோம் அப்படின்னால கூட எங்கேயாவது ஒரு ரூபத்தில் நம்ம சேர்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இந்த சூரிய பகவானும் சனீஸ்வர பகவானும் சேருவார். ஆனால் என்ன ஒன்று விரயம் அப்படிங்கும்போது நம்ம கவனமாக இருக்கணும். எதில்? செலவுகளில். அனாவசியமான செலவெல்லாம் குறைச்சிக்கோங்க, ஆடம்பர செலவெல்லாம் குறைச்சிக்கோங்க, தேவையான செலவுகளை செஞ்சு தான் ஆகணும். புரியுதா? இப்போ அரிசி வாங்கி ஆகணும் வீட்டுக்குன்னா அது வாங்கி தான் ஆகணும். குருஜி சொல்லிட்டார் தேவையில்லாத செலவெல்லாம் கட் பண்ணுனார். நான் அரிசி வாங்கி கொடுக்க மாட்டேன், பால் வாங்கி கொடுக்க மாட்டேன் அப்படின்னா, வாடகை கட்ட மாட்டேன், கேபிள் டிவி பணம் கட்ட மாட்டேன் அப்படின்னா, கேஸுக்கு பணம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னா அவ்வளோதான். அதெல்லாம் எது எது இம்பார்ட்டன்ஸோ அதெல்லாம் நம்ம செஞ்சு தான் ஆகணும். புரியுது? அத்தியாவசிய தேவைகள் கண்டிப்பாக பண்ணால் ஆடம்பர செலவுகள், அனாவசியமான செலவுகள்லாம் குறைச்சிக்கணும். சரியா? அடுத்தபடியாக 15/3/2025 முதல் இந்த சூரிய பகவான் எங்கே வர போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஜென்மஸ்தானத்துக்கு வந்துடுறார். அவரும் என்ன ஏற்கனவே ஏகப்பட்ட டமால் டுமில் நடந்துட்டு இருக்கு. ஆனால் என்ன, சுக்கிர பகவான் கொஞ்சம் ஆறுதல் கொடுக்குறார். ராகு அங்கே உட்காந்துட்டு இருக்கார். இப்போ சனீஸ்வர, இப்போ சூரிய பகவான் அங்கே வந்துடுறார். ஸோ கவனமாக இருக்கணும் ஒவ்வொரு விஷயத்துலையும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும், பேசுகிற வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும். திடீர்னு கோபம் வரும், உஷ்ணம் அதிகமாகும். சரியா? ராகுவும் சூரியனும் இருக்கக்கூடாது. ஆனால் அந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் நம்ம கவனமாக இருக்கணும் ஒவ்வொரு விஷயத்துலையும். சரியா? அதே மாதிரி 29/3/2025 இந்த march மாதம் கடைசியில் பார்த்தீங்கன்னா இந்த சனீஸ்வர பகவான் திருக்கணித பஞ்சாங்கப்படி அவரு என்ன பண்ண போறார்? நேரம் வந்து உங்கள் ஜென்மராசியில் வந்து உட்கார போறார். சரியா? ஆக ஏகப்பட்ட அற்புதங்கள் தான். அப்போ நீங்கள் எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும்? உடல் ஆரோக்கியம், சாப்பாட்டு விஷயம், உணவு கட்டுப்பாடு, இதிலெல்லாம். அதேமாரி உத்தியோகம் தொழில் வியாபாரம் தான் ஜீவனம். அப்போ ஜீவனம் நல்லபடியாக கிடைக்கணும் அப்படின்னா கவனமாக இருக்கணும். நம்ம வேலை செய்கிறதுல கவனமாக இருந்தாலே உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்துலேயும் சரி, உங்களுக்கு சேர வேண்டிய சில காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். இருந்தாலும் குரு சுக்கிர பகவான் பரிவர்த்தனை யோகம் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். என்னென்னா, இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா ரிஷபராசியில் இருக்கார் சுக்கிர பகவானோட வீட்டில். அதேமாதிரி சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா உங்கள் ஜென்மராசியில் குருவோட வீட்டில் இருக்கார். ஸோ குரு சுக்கிர பரிவர்த்தனை யோகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதெல்லாம் அனுபவிக்கணும், சந்தோஷமாக இருக்கும். அதுக்கு தான் நான் முன்னாடியே சொன்னேன், அனாவசியமான செலவை கட் பண்ணிட்டு, ஆடம்பர செலவை கட் பண்ணிட்டு அவசியமான செலவுகளை தாராளமாக செய்யுங்க. சந்தோஷமான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். அடுத்தபடியாக களத்திரஸ்தானத்தில் கேது, களத்திரஸ்தானத்தில் 7ஆம் இடம், வாழ்க்கை துணை மூலமாக கொஞ்சம் குழப்பம் இருந்துட்டு இருக்கு. இந்த கேது பகவான் இருந்தாலே ஞானம் கிடைக்கும். எதில் மூலம் 7ஆம் இடம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில் இந்த சக நண்பர்கள் மூலமாக ஒரு ஞானம் கிடைக்கும் உங்களுக்கு. அடுத்தபடியாக தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகள் மூலமாக ஒரு ஞானம் கிடைக்கும். குடும்பத்தில் வாழ்க்கை துணை வழி உறவினர்கள் மூலமாக ஒரு பாடம் கிடைக்கும், ஞானம். இதெல்லாம் கவனமாக நீங்கள் எடுத்துட்டு அப்படியே அமைதியாக போயிட்டு இருக்கணும். கரெக்டாக? ஏற்கனவே உங்கள் ராசி என்ன? மீனம். அப்போ இந்த இடத்துல நீங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னா, கழுவுற மீனில் நழுவுற மீனாக இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் தான் ரொம்ப அற்புதமான பலாபலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், புற்று கோயில் கண்டிப்பாக போயிட்டு வாங்கோ.
ஒவ்வொரு தடவையும் சொல்லுவேன்ல, இந்த தடவையும் சொல்கிறேன். கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை புற்றுக்கோயில் போயிட்டு வாங்க. முடியலையா செவ்வாய்க்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஏதாவது ஒரு வாரம் ஒரு நாள் போயிட்டு வாங்கோ, வார வாரம். சரியா? அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மனசில் இருக்கிற கவலைகள், குறைகள், சங்கடங்கள் கண்டிப்பாக தீரும். அடுத்தபடியாக சனீஸ்வர பகவான் வழிபாடு. நவக்கிரகங்களில் உள்ள சனி பகவானுக்கு சனிக்கிழமைகளில் சனி பகவான் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாத் 11 தடவை, 27 தடவை, 108 தடவை ஏதாவது ஒன்று சொல்லிட்டு எழு தீபம் போட்டுட்டு வாங்கோ. அற்புதமான பலாபலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக சூரிய பகவான் வழிபாடு. சரியா? ஏன்னா ஜென்மராசிக்கு வரார். முக்கியமாக விரயஸ்தானத்தில் இருக்கிறவர்களும் ஓரளவுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் ஜென்மராசிக்கு வந்தோடனே கொஞ்சம் டென்ஷன் ஆகும். அந்த டென்ஷனை குறைக்கணும்னா சூரிய பகவான் வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். பண்ண பண்ண உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். சரி, இந்த மாதம் முழுவதும் சொல்ல வேண்டிய ஸ்லோகம் என்ன அப்படின்னா, ஓம் ஸ்ரீ கருப்பண்ண சுவாமியே போற்றி. கருப்பண்ணன் தான் உங்களுக்கு காவல் தெய்வமாக இருந்து உங்களை காப்பாற்றுவார். சரியா? ஓம் ஸ்ரீ கருப்பண்ண சுவாமியே போற்றி. இதை தினந்தோறும் 11 தடவை சொல்லுங்க. முடிஞ்சா 27, இன்னும் முடிஞ்சா 108. அற்புதமான முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பிரச்சனைகள் தீரும். கருப்பண்ணசாமி காவல் தெய்வமா உங்களுக்கு இருப்பார். சரியா? ஆக இந்த சிறு பரிகாரத்தின் மூலம் 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் அற்புதமான ஏற்றம் தரும், மாற்றம் தரும், முன்னேற்றத்தை அள்ளித்தரும் மாதமாக உங்களுக்கு அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.